ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் நானூற்றி முப்பத்தி ஐந்து. போதனா நாள் இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை. பந்தம் துக்கமே சுபாவமுடையது. சற்று சுகம் போல் தோன்றுவது உடனே துக்கமாக மாறிவிடுகிறதே. இந்த உடம்பில் நான் என்ற அபிமானமும் அதற்கு சம்பந்தப்பட்ட சிலவற்றில் எனது என்பதாகிய அபிமானமும் துக்கத்திலேயே தருகிறது. இவைகளிலிருந்து நீங்க வழி உண்டு என்று வேதமும் பெரியோர்களும் கண்டுள்ளதே. அதனால் அவ்வழியை நானும் பெரியோர்களை அண்டி பின்பற்றியே தீருவேன். இனி ஒரு வின ஒரு வினாடியும் துன்பத்தை சகியேன் என்று பெரியோரை சரணமடையும் நிலைமையுடையோனே மோட்ச அதிகாரியாவான். மோட்சம் என்பது சர்வதுக்க நிவர்த்தியும் பரமானந்த பிராப்தியும். சர்வதுக்க நிவர்த்தி இருட்டு நீங்குவது, பரமானந்த பிராப்தி வெளிச்சம். இருட்டு போய் வெளிச்சம் வந்தது என்று அவித்தையால் சொல்கிறோம். உள்ளது வெளிச்சமே, அறிவே, அதுவே சொரூபம். நிரங்குச திருப்தி, கடைசி திருப்தி, இன்னும் அடையப்பட வேண்டியது ஒன்றுமில்லை, திருப்தியாயிற்று. ஞான பூமிகள் ஏழு. சுப செய் முதல் நிரங்குச திருப்தி வரை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.